திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
போஸ்டர் அண்ட் டைட்டில் கார்டு எல்லாத்துலேயுமே நித்யா மேனன், ஜெயம் ரவி அப்படி நித்யா மேனன் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது பேர். பொதுவாக வந்துட்டு ஹீரோஸ் நேம்ஸ் ஜெயம் ரவியின் அப்படின்ற மாதிரி தான் வரும். எப்படி இந்த இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த படத்தில் உங்களோட அந்த importance even in posters too?
அது இருக்கு. ஸோ அப்படி எழுதியிருக்கு.
ஏன் பொண்ணுங்க எல்லாரும் உங்களோட ஃபெமினிஸ்ட் தாட்ஸை வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக் வருது ஜெயம் ரவி சார் சொல்கிற மாதிரி. What are the things, அதுக்கு உங்களோட கருத்து என்ன?
அது வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் இல்லை. நார்மலாக லைஃப்பில் வந்து நம்ம ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது இல்லை யார் கூடயாவது பேசும்போது இந்த மாதிரி தாட் ப்ராசஸஸ் வரும். ஐயோ அப்படியெல்லாம் நம்ம லைஃப் லீட் பண்ண முடியுமா, இவ்வளோ ப்ரெஷரெல்லாம் வச்சு, ஐயோ இவ்வளோ வருஷம் ஆச்சு நான் வேலை பண்ணுறது, இனிமே என்ன ப்ரெஷர் எனக்கு இருக்குது, இந்த ப்ரொஃபஷன் மேபி எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கறது இல்லை, நான் வேறு ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன் பண்ணலாம், எனக்கு இது பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க.
ஓகே,
நான் மட்டும் இல்லை அது.
இப்போது அவங்களோட ப்ரொஃபஷன் வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கல அப்படின்னா எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, ஒன்று அவங்களோட ஒர்க் ரொம்ப வீக்காக இருக்கும், இல்லை வந்து அதில் அவங்க ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை, that's not true at all.
Okay,
That's not true at all. ஒரு ஒர்க் வீக் ஆகுறது வந்து பார்வை எப்படி இருந்ததுன்னா தப்பாக தான் இருந்தது. லைக் ஆக்டர்ஸை வந்து பார்த்து ஓ இவங்க பயங்கர கிளாமரஸாக, அது கிளாமரஸே இல்லை. ஆனால் எல்லாரும் ஒரு லைட்டிங் பண்ணுறவங்கலேருந்து க்ரூ ஃபுல்லாக, camera crew especially, actors, directors எல்லாருமே வந்து சின்ன வயசுலேருந்தே அந்த சினிமா பார்க்குற ஒரு ஹேபிட் வந்து பில்ட் ஆகலை. ஸோ இருக்கிற லேடிஸ் 2 பேர் தான் இருப்பாங்க. ஒரு ஹீரோயின், ஹீரோயினோட ஹேர் ட்ரெஸ்ஸர், இவ்வளோ தான் இருக்கும். இப்போல்லாம் the girls on the set வந்து இன்னும் நிறையா வர்றாங்க அண்ட் யங்கர் பீப்புள் நிறையா வராங்க செட்டில். நான் வந்து திருச்சிற்றம்பலம் பண்ணும்போதே கேட்டேன். நான் சொன்னேன், நான் இது ப்ளே பண்ணால் நல்லா இருக்குமா, இது எனக்கு சூட் ஆகுமா, சூப்பராக இருக்கும், உங்களை தான் மைண்டில் வச்சு நம்ம எழுதியிருக்கோம்னு சொன்னாங்க. இந்த ரீசெண்டாக இட்லி கடை கூட கேட்டேன் நான், I you sure எனக்கு இது சூட் ஆகுமான்னு கேட்டேன்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
Kadhalikka Neramillai biggest Pongal release, poster and title card எல்லாத்துலேயுமே நித்யா மேனன், ஜெயம் ரவி அப்படி நித்யா மேனன் தான் ஃபஸ்ட்டில் இருக்குது பேர். பொதுவாக வந்துட்டு ஹீரோஸ் நேம்ஸ் ஜெயம் ரவியின் அப்படின்ற மாதிரி தான் வரும். எப்படி இந்த இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த படத்தில் உங்களோட அந்த importance even in posters too?
அது இருக்கு. ஸோ அப்படி எழுதியிருக்கு. அது வந்து படம் வந்து ஈக்குவலாக தான் இருக்குது. அந்த கேரக்டர் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து தான் ஸ்டோரி சொல்கிறாங்க. ஸோ அது ஒரு ஃபேர் திங் தான், அது நார்மல் திங் தான். அது வந்து நம்ம அவ்வளோ பெருசாக சொல்ல தேவையில்லை.
இந்த ட்ரைலர் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்துட்டு ஓகே நம்ம காதலிக்க நேரமில்லை போகலாம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே வராங்க. அப்படிங்கும்போது இந்த ட்ரைலருக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. நிறைய டைலாக்ஸ் அந்த விஷயங்களாக இருக்கட்டும். ஏன் பொண்ணுங்க எல்லாரும் உங்களோட ஃபெமினிஸ்ட் தாட்ஸை வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு டைலாக் வருது ஜெயம் ரவி சார் சொல்கிற மாதிரி. What are the things, அதுக்கு உங்களோட கருத்து என்ன அந்த டைலாக்ஸ் பொறுத்த வரைக்கும்?
அது வந்து அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் இல்லை. அந்த கேரக்டர் வந்து இன்னொரு கேரக்டர் கூட சண்டை போடுறாங்க. அது சண்டை போடும்போது அந்த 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 மாதிரி பேசுகிறாங்க. யாராவது நார்மலாக அந்த மாதிரி சண்டை போடும்போது, ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது நார்மலாக எப்படி பேசுவாங்க அப்படி தான் அந்த டைலாக்ஸ் இருக்குது, அவ்வளோதான். அது வந்து யாரும் சொல்கிற எதுவும் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் ஒன்றும் இல்லை.
ஓகே
அது ஒரு படம் தான்.
ஓகே பட் அது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாக இல்லைனாலும் சில கருத்துக்கள் வந்துட்டு இங்கே விவாதத்துக்குமே வரும். இப்போ வந்துட்டு இப்போ what is feminism அதை வச்சே வந்துட்டு இங்கே நிறைய டிவியில் வந்து ஷோஸ்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு அகேன்ஸ்டாக இதுதான் ஃபெமினிசம், இதை தப்பாக புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த டைலாக்ஸுமே வந்துட்டு நிறைய நிறைய பேர் வந்துட்டு அதை கட் பண்ணி ஸ்டேட்டஸ்லலாம் வைக்கிறாங்க. அந்த போர்ஷனை மட்டும் ட்ரைலர்லேருந்து வைக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதனால தான் உங்களோட தாட்ஸ் இந்த விஷயத்தில் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன்.
நான் சொன்ன மாதிரி அது வந்து இது ஒரு படம்.
ம்
படத்தில் இந்த கேரக்டர் வந்து பேசுகிற ஒரு விஷயந்தான் அது.
ம்
நார்மலாக லைஃப்பில் வந்து நம்ம ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது இல்லை யார் கூடயாவது பேசும்போது இந்த மாதிரி தாட் ப்ராசஸஸ் வரும்.
ஓகே.
ஒரு சைடில் ஒன்று சொல்லுவாங்க, இல்லைன்னு இன்னொரு சைடில் சொல்லுவாங்க.
ம்
அந்த மாதிரி நார்மலாக இருக்கிற ஒரு கான்வர்சேஷன் தான் அது.
ஓகே
ட்ரெய்லர் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி கட் பண்ணி போடுறது, அவ்வளோதான்.
Okay.
So it's not anything more than that.
இப்போ இந்த காதலிக்க நேரமில்லை நீங்கள் முன்ன பேசின மாதிரியே இது வந்து உங்களுடைய அந்த கேரக்டரை சுற்றி நடக்கிற ஒரு விஷயம். உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் அந்த நரேஷன் இருக்க போகுது. அப்படிங்கும்போது நிறைய படங்களில் மெயின் லீட்ஸ் வேற ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் ஒன் ஆஃப் the கேரக்டர்ஸாக இருக்கிறதும் உங்களை சுற்றி நகர்ற ஒரு கதையாக இருக்கிறதுக்கும் ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் பார்ப்பீங்க? ஏதாவது ப்ரெஷராக இருக்குமா? ஓகே இந்த படம் வந்துட்டு மெயினாக நம்மளை சுற்றி தான் இருக்குது அப்படின்ற அந்த ப்ரெஷர் உங்களுக்கு இருக்குமா?
இல்லை
இல்லையா?
இல்லை, அதில் என்ன ப்ரெஷர் இருக்கும்?
ஓகே
ஐயோ, அப்படியெல்லாம் நம்ம லைஃப் லீட் பண்ண முடியுமா?
ஓகே.
இவ்வளோ ப்ரெஷரெல்லாம் வச்சு, ஐயோ இவ்வளோ வருஷம் ஆச்சு நான் வேலை பண்ணுறது, இனிமே என்ன ப்ரெஷர் எனக்கு இருக்கும்?
எனக்கு இப்போ நீங்கள் பேசும்போது நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் ஒரு இன்டர்வியூவில் கூட பார்த்துருந்தேன், எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட்லாம் இல்லை, எப்போவாது இந்த ஃபீல்டை விட்டு போயிடலான்லாம் இருக்கேன் அப்படின்னும் போது எதனால்? ஆனால் இன்னமும் பிஸியாகவே தான் நீங்கள் இருந்துகிட்டு இருக்கீங்க.
அப்படி இல்லை, நம்ம வந்து பண்ணுற வேலை ஒன்று, நிறையா பேர் நிறையா வேலை பண்ணுறாங்க லைஃப்பில். அவங்க எல்லாருமே அப்படி நிறையா பேர் இருக்காங்க அப்படி யோசிக்கிறது, நான் இந்த வேலை இந்த ப்ரொஃபஷன் மேபி எனக்கு அவ்வளோ ஹாப்பினஸ் கொடுக்கறது இல்லை, நான் வேறு ஏதாவது ஒரு ப்ரொஃபஷன் பண்ணலாம், எனக்கு இது பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. நான் மட்டும் இல்லை அது.
Okay
Like I'm not the only person in the world who feels oh நம்ம பண்ணுற ப்ரொஃபஷன் வந்து மேபி அதை சேஞ்ச் பண்ணி வேறு ஏதாவது பண்ணுமான்னு யோசிக்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நிறையா பேருக்கு இருக்காது. நிறையா பேர் பண்ணியிருக்காங்க.
okay
அவங்க பண்ணுற லைக் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற வேலை வந்து அவங்க விட்டுட்டு அவங்களுக்கு ரொம்ப பேஷ்னட்டாக இருக்கிறது அவங்க பண்ணியிருக்காங்க.
okay.
So அவ்வளோதான், it's just a normal thought process, அவ்வளோதான்.
Even though இது வந்து ஒரு நார்மல் தாட் ப்ராசஸாக இருந்தாலும் இப்போ அவங்களோட ப்ரொஃபஷன் வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கல அப்படின்னா எப்படி பிரதிபலிக்கும் அப்படின்னா, ஒன்று அவங்களோட ஒர்க் ரொம்ப வீக்காக இருக்கும், இல்லை வந்து அதில் அவங்க ஆக்டிவாக இருக்க மாட்டாங்க.
இல்லை, that's not true at all.
Okay.
That's not true at all. ஒரு ஒர்க் வீக் ஆகுறது வந்து நம்ம அந்த ப்ரொஃபஷன் நம்ம இன்வால்மெண்ட் இல்லாமல் இருக்கும்போது யாரும் அதுக்கு இப்போ there are lot of people are very good at their work because அந்த இன்வால்மெண்ட் அவங்களுக்கு இருக்கும் அந்த வேலையில். இப்போ எனக்கு அவங்க பே பண்ணுறாங்கன்னா அதுக்கு நான் வந்து 100% இல்லை 200% நாங்கள் இருக்கணுங்கிற ஒரு இன்டெகிரிட்டி தான்.
அதே டைமில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அப்படியே கான்ட்ராஸ்டாக கேரக்டர்ஸ் அப்படியே நீங்கள் மாற்றி மாற்றி பண்ணுறீங்க. ஈவன் இப்போ 24ல் உங்களை பார்க்கும்போது எனக்கு வந்துட்டு ஓகே ரொம்ப பாவமாக இருக்கும். ஐ மீன் அந்த ஆத்திரைய கேரக்டருக்கு பயப்படுற அந்த ஒரு இதாக இருக்கும். டக்குன்னு மெர்சல் வரோம் அப்படின்னா ஒரு போல்டான ஒரு ஒய்ஃப் அப்படின்ற அந்த ஒரு விஷயம். இருமுகன் அப்படி வரோம் அப்படின்னா அதில் ஒரு போல்டான ஒரு ஆஃபீஸர், ஆக்ஷன் சீக்வன்ஸ் கூட உங்களுக்கு இருக்கும். அப்படிங்கும்போது எப்படி சுவிட்ச் ஆன் ஆவீங்க அந்த ஒவ்வொரு கேரக்டருக்கும்? நீங்கள் நினைக்க மாட்டீங்களா ஓகே நம்ம ஆடியன்ஸ் நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம், அதுக்குள்ளெல்லாம் நீங்கள் போய் ரொம்ப டெப்த்தாக யோசிப்பீங்களா?
ஒரு ரியல் ஆக்டர்னா வந்து அது ஒரு வேற விஷயம். அவங்க வந்து அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க.
ம்
ஆடியன்ஸ்க்கு அக்செப்ட் பண்ணுவாங்களா, எங்கள் இமேஜ் எப்படி இருக்கும், நான் எப்படி பண்ணால் எப்படி இருக்கும், நான் எப்படி பண்ணால் இதோட கான்சிக்வன்ஸ்னு ஒரு ரியல் ஆர்டிஸ்ட், ஒரு ஆக்டர், அந்த ப்ரொஃபஷனை சீரியஸாக பண்ணுற ஒரு ஆக்டர்னால் அந்த மாதிரி தாட் ப்ராசஸே இருக்காது.
ம் ம் ம்
நம்ம வந்து ஆக்டர்னா எந்த கேரக்டர் வேணாலும் நம்ம பண்ண முடிகிற ஒரு ஸ்கில் தான் நம்மளுக்கு இருக்குது.
ஓகே. ம்
நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அது வந்து நம்மளுக்கு பண்ண முடியும்.
Okay Okay.
That is called acting. So அந்த தாட் ப்ராசஸ் என் மைண்டில் போகாது.
இப்போது ஜட்ஜ் பண்ணுவீங்களா? அதாவது வந்துட்டு ஓகே ஐ மீன் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க, ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணிட்டீங்க, ஓகே இது வந்து செமையாக ரிசீவ் ஆகும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம் ஜட்ஜாக இருக்கட்டும். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு ஐஷு கேரக்டராக இருக்கட்டும் மெர்சலில், தென் இப்போ சோபனாலாம் ரொம்ப ரிலேட்டபிளாக இருந்தது. நிறைய பேர் வந்துட்டு அந்த அந்த கேரக்டர் வந்துட்டு அவ்வளோ லைக் பண்ணாங்க அப்படின்னு உங்களோட ஜட்ஜ் வந்துட்டு நான் இவ்வளோ தான் எதிர்பார்த்தேன் இந்த கேரக்டருக்கு, பட் இவ்வளோ பெரிய வரவேற்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்டலாக இருக்கலாம்.
எனக்கு யூஸ்வலாக அந்த ஜட்ஜிங் கெப்பாசிட்டி சம்மாவும் எனக்கு அது இல்லை. இது வந்து கண்டிப்பாக இப்படி இருக்கும்னு அந்த ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கங்கிற ஜட்ஜ்மெண்ட் வந்து எனக்கு இருக்காது யூஸ்வலாக. எனக்கு பிடிச்சிருக்கு ஸ்கிரிப்ட், இது ஒரு நல்ல ஸ்கிரிப்ட், அவ்வளோதான், அதனால நான் பண்ணுறேன். அது வந்து ரிசீவ் பண்ணுறதுக்காக அவங்க எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க அந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் எனக்கு ஆக்சுவலாக இருக்காது.
அக்கார்டிங் டு you, இப்போ நீங்கள் சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி சினிமா மீதான பார்வை உங்களுக்கு எப்படி இருந்தது?
அது வந்து விடமாட்டாங்க.
ஓ.
லைக் ஆமாம், எங்கள் அம்மாவெல்லாம், எங்கள் அப்பா சைட்லலாம் பெரிய அவங்க எம்ஜிஆர் ஃபேன். அவங்க சின்ன வயசுலேயே ஒரு பைசா ரெண்டு பைசாலாம் எப்படியோ இது சேவ் பண்ணி போய் அங்கே எம்ஜிஆர் பிக்சர் வந்தால் அது போய் 100% பார்ப்பாங்க எங்கள் அப்பா.
ஆ. ம்.
ஸோ சைட்லலாம் ஈவன் பிளேஸ் இல்லைன்னா சைடில் எங்கேயாரும் உட்கார வச்சுட்டுவாங்க சின்ன பையன்னு சொல்லி.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்க இருந்தாங்க. ஆனால் எங்கள் அம்மா சைட்லலாம் சினிமாலாம் பார்க்கவே விட மாட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி பார்வை எப்படி இருந்ததுன்னா தப்பாக தான் இருந்தது.
ஆ.
லைக் அஸ் if அது ஒரு ரொம்ப சூப்பர்ஃபிஷியலான ஒரு இடங்கிற மாதிரி.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அது அந்த வேலை நம்ம பண்ணும்போது தான் அதை வந்து தெரியும், அதில் எவ்வளோ கஷ்டம் ஆக்சுவலாக இருக்குது, எவ்வளோ பேர் எவ்வளோ ஹியூமனாக இருக்காங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்காங்க.
ம். ம்.
நம்ம மட்டும் இல்லை, ஆக்டிங்லேருந்து ஆக்டர்ஸை வந்து பார்த்து ஓ இவங்க பயங்கர கிளாமரஸாக, அது கிளாமரஸே இல்லை, ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான வேலை தான்.
ம்.
ஆனால் எல்லாரும் ஒரு லைட்டிங் பண்ணுறவங்கலேருந்து க்ரூ ஃபுல்லாக, camera crew especially, actors, directors எல்லாருமே வந்து செம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
இந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் நான் எங்கேயும் பார்த்ததில்ல ஆக்சுவலாக. யாருமே வேற ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க வந்து நிஜமாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வச்சு நம்ம கேட்டால் இப்படி அவங்க பண்ணுவாங்கன்னு கேட்டால் அவங்க எல்லாம் ஷாக் ஆயிடுறாங்க.
ம்.
என்ன இது ஒரு சாப்பிடாம தூங்காம இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, எப்படி அது பண்ண முடியுது, உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் எப்படி பண்ணுறீங்க அந்த மாதிரி. ஸோ பயங்கர ஹார்ட் ஒர்க் இருக்கிற ஒரு இடம் இது.
இப்போ நீங்க வந்ததுக்கு அப்புறம் உங்களோட ஃபேமிலி ரெஸ்பான்ஸ் அண்ட் எப்படி இருந்தது உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும்? ஐ மீன் உள்ள ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறம்.
எங்கள் அம்மா அப்பா வந்து ஆப்வியஸ்லி எல்லாமே போய் பார்ப்பாங்க, லைக் ஃபிலிம்ஸ் எல்லாம் போய் பார்ப்பாங்க.
ஆ.
ஆனால் ரொம்ப அப்ஜெக்டிவாக கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இது ஓகே, இது நல்லா இருந்தது, இது நல்லா இல்லை, அந்த மாதிரி கிளியராக சொல்லிடுவாங்க.
ம்.
வேற வந்து எங்கள் அப்பா ஃபேமிலி எப்போவுமே சொல்லுவாங்க, நம்ம பார்ப்போம், ஃபிலிம்ஸ் பார்ப்போம் நல்லா.
ஆ.
மற்றவங்க அப்படி பெருசாக ஒன்றும் பார்க்கறதில்ல, அப்படி பெருசாக ஒன்றும் சொல்கிறதில்ல.
ஓகே.
ஆமாம்,
இப்போ உங்க படம், உங்க ஒர்க்கிங் இந்த இதெல்லாம் தாண்டி சினிமா நீங்க ரெகுலரா பார்க்கறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா? ஓகே, நான் இந்த படம்லாம் பார்க்குறேன், எனக்கு இந்த மாதிரி இருக்கு இப்போ சினிமால நிறைய விஷயங்கள்.
எனக்கு அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த சினிமா பார்க்குற ஒரு லைக் ஹேபிட் வந்து பில்ட் ஆகலை. ஸோ சினிமா அந்த மாதிரி எனக்கு தெரியும், I know people, இந்த சினிமா பார்க்க ரொம்ப பேஷனட்டாக இருக்கிறவங்க, ஒரு ஃபிலிம் ரிலீஸ் ஆனால் அது கண்டிப்பாக போய் பார்ப்பாங்க. அது வந்து டெஃபினட்டாக அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது எனக்கு தெரியும். பட் நான் அந்த மாதிரி இல்லைன்னு எனக்கு புரியுது. ஏன்னா அது பெருசாக அந்த சினிமா வியூயிங் ஹேபிட் எனக்கு இல்லை.
இப்போ நீங்கள் சினிமாக்கு வந்ததாக இருக்கட்டும், இப்போது இவ்வளோ வருஷம் ஜேர்னியில் ஓகே இந்தந்த விஷயங்கள்லாம் சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு, இந்த சேஞ்சஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி என்ன சேஞ்சஸ்லாம் சொல்லுவீங்க?
டெஃபினட்டாக நம்ம பண்ணுற இந்த ஜானர்ஸ் எல்லாம் அது வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்கு. பிகினிங்கில் ரொம்ப நேரோவாக இருந்தது. லைக் ஒரு ஸ்டோரினா எல்லாரோட கேரக்டர்ஸும் அதுக்கு ஒரு கிளியர் பாத் இருந்தது, அவ்வளோதான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹீரோயின்னா இப்படி இவ்வளோதான் இருந்தது. இப்போ வந்து கொஞ்சம் கூட ஓப்பன் ஆயிருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, வேறு வேறு மாதிரி ஸ்டோரிஸ் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் இப்போ டிஃப்ரெண்ட் ஆயிருக்கு. ஈவன் இப்போ லைட்ஸ் எல்லாம் மாறி இருக்கு. லைட்ஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக பெருசாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கூட நார்மலாக இருக்கு. நம்ம இன்னொன்று நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த காஸ்டியூம்ஸ், நம்ம போடுற காஸ்டியூம்ஸ் வந்து பிகினிங்கில் அது பயங்கர காஸ்டியூம் மாதிரி இருக்கும், ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ வந்து நம்ம நார்மலாக போடுற க்ளோத்ஸ் என்ன இருக்குது அந்த மாதிரி இருக்குது காஸ்டியூம்ஸ் எல்லாம். ஸோ அதெல்லாம் I feel it's very comfortable. So இருக்கிற லேடிஸ் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க, ஒரு ஹீரோயின், ஹீரோயினோட ஹேர் ட்ரெஸ்ஸர், இவ்வளோ தான் இருக்கும். இப்போல்லாம் the girls on the set வந்து இன்னும் நிறையா வர்றாங்க அண்ட் யங்கர் பீப்புள் நிறையா வராங்க செட்டில். முன்னாடியெல்லாம் கொஞ்சம் ஓல்டராக இருக்கிற, பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க.
ஓகே.
ஸோ ஒரு யங்கர் க்ரூ வருது அண்ட் விமன் கூட வந்து லைக் it's mixed இப்போ.
ஓகே.
ஸோ அது ஒரு நல்ல ஒரு விஷயம் பார்க்குறதுக்கு.
தென் வந்து நான் நிறைய சேஞ்சஸாக நிறைய பார்க்குறது என்னென்னா, ஈவன் ஒரு கேஸ்டிசத்துக்கு அகேன்ஸ்டாக இருக்க ஸ்கிரிப்ட்ஸ்லாம் வந்துட்டு இங்கே கோலிவுட்டில் நிறைய வரவேற்கிறாங்க. தென் வந்துட்டு விமனுக்கு வந்துட்டு இம்பார்ட்டன்ஸ் இருக்க கேரக்டர்ஸ் நிறைய எழுதப்படுது, ரொம்ப கரெக்டாக எழுதப்படுது. அப்படிங்கும்போது அந்த விஷயங்கள்லாம் நிறைய சேஞ்ச் ஆயிருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது it's a wonderful thing தான். ஒரு இன்க்ளூசிவான ஒரு விஷயம், எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் வந்து அது ரொம்ப ப்ரோக்ரெசிவாக தான் இருக்கும். அது வந்து அது இருக்கிறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம்தான். So it's like I said, அதான் நான் சொன்னேன், இப்போ இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் it's becoming கொஞ்சம் கூட டைவர்ஸ் ஆகுது.
Okay.
So it's a good thing.
What's your thoughts on awards?
I mean awards, நான் ஜென்ரலாக அவ்வளோ அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகிறதில்ல. So I don't really see, like I said, நான் சம்டைம்ஸ் எனக்கு ஷூட் இருந்தால் நான் வந்து ஷூட்க்கு தான் போவேன். அவார்ட் நம்ம வேலை பண்ணால் தானே அவார்ட் கிடைக்கும். ஸோ எப்போவுமே அந்த வேலைக்கு தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன்.
ஓகே. நிறைய கேரக்டர்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது, ஓகே இன்னுமே நான் பண்ண வேண்டிய கேரக்டர் இல்லை நான் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்க ஒரு கேரக்டர் அப்படின்னு ஏதாவது இருக்கா உங்கள்கிட்ட மிச்சம்?
ஐ மீன் பண்ண வேண்டியது நிறையா இருக்கு இன்னும், ரொம்ப கம்மியாக தான்.
ஏதாவது ட்ரீமியாக இருக்கும்ல உங்களுக்கு, நான் இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி.
எனக்கு இந்த ஒரு பழைய காலத்தில் இருந்த ஒரு மேபி ஒரு குவீனோ இல்லை பிரின்சஸோ அந்த மாதிரி அந்த டைமில் எனக்கு எப்போவுமே அது ரொம்ப ஃபேசினேட் ஆகும். அந்த டைமில் வந்து அவங்க குவீனாக இருந்தாங்க, அவங்க ஒரு கிங்டமை வந்து ரூல் பண்ணாங்க, அது எப்படி பண்ணாங்க, எந்த மாதிரி இருப்பாங்க அவங்கங்கிறது ரொம்ப ஃபேசினேஷன் எனக்கு இருக்குது.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நிறைய கேரக்டர்ஸ் பண்ணுறீங்க. உங்களோட ரியல் நித்ய மேனனுக்கும் அது கொஞ்சம் அவேவாக இருக்கலாம் அந்த ஒரு கேரக்டர். தென் வந்துட்டு உங்களோட நித்ய மேனன் கேரக்டருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஏதாவது ஒரு கேரக்டர், ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா? இது வந்து நானே தான் அது அப்படின்ற மாதிரி ஏதாவது?
அப்படி க்ளோஸராக சொல்லணுன்னா மேபி ஓகே கண்மணி,
ஓகே கண்மணி ரொம்ப அவேவா இருக்க கேரக்டர் அப்படின்னா காஞ்சனா.
காஞ்சனா,
ஓகே.
ஈவன் சோபனா கூட.
சோபனா அவே தானா அது?
ஆமா, என்ன இப்ப பாக்குறீங்கல்ல, நான் சோபனா மாதிரி இருக்கேனா? ரொம்ப டிஃப்ரெண்ட் தான். பட் காஞ்சனா அதெல்லாம் பயங்கர.
கான்ட்ராஸ்ட் அது ரொம்ப அவே இல்லை,
இப்ப நெக்ஸ்ட் வர இட்லி கடை அப்படி இருக்கும், பயங்கர கான்ட்ராஸ்டா இருக்கும்.
கான்ட்ராஸ்டாக இருக்கும். தென் நிறைய கான்ட்ராஸ்டாக வரும்ல உங்களுக்கு, இது நானே இல்லை பட் ரொம்ப கான்ட்ராஸ்டாக இருக்க ஒரு கேரக்டர். நீங்கள் டேரக்டர்ஸ்ட்டு கேட்பீங்களா இந்த ரோலுக்கு நான் தான் சரியாக இருப்பேன்னு நீங்கள் எப்படி நினச்சிங்க அப்படின்ற அந்த எப்பவுமே கேட்பீங்களா?
எப்பவுமே கேட்பேன். நான் வந்து திருச்சிற்றம்பலம் பண்ணும்போதே கேட்டேன். நான் சொன்னேன், நான் இது ப்ளே பண்ணா நல்லா இருக்குமா, இது எனக்கு சூட் ஆகுமா? சூப்பரா இருக்கும், உங்களை தான் மைண்ட்ல வச்சு நம்ம எழுதியிருக்கோம்னு சொன்னாங்க. Okay fine, if you feel that way ஓகேன்னு சொன்னேன். இந்த ரீசெண்டாக இட்லி கடை கூட கேட்டேன் நான், I you sure எனக்கு இது சூட் ஆகுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை கண்டிப்பாக அது சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. Okay fine.
ஏன் kadhalikka neramillai இந்த படம் இந்த மாதிரியான ஒரு ஃபீலை கொடுக்கும், ஐ மீன் ஆடியன்ஸ் படத்தை விட்டு வெளியே வரும்போது அப்படிங்கும்போது நீங்கள் என்னென்னலாம் சொல்லுவீங்க?
I think எல்லாருக்குமே ஒரு ஹாப்பி இன்க்ளூடடாக எல்லாரும் இன்க்ளூடடாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ ஆமாவே எனக்கும் இந்த மாதிரி தாட் ப்ராசஸ் இருக்கே, you know okay, அதை வந்து வேலிடேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அஃப்கோர்ஸ் ரஹ்மான் சாரோட மியூசிக், அந்த விஷுவல்ஸ், ஆக்டர்ஸ், நம்ம எல்லாம் வந்து we come together, அது ஒரு விஷுவல் ட்ரீட்டாக தான் இருக்கும்.
என்ன ஏழு ஏழு அந்த சாங் வந்து செம்ம சென்சேஷன் வைரல். அது நீங்க கேட்கும் போது எப்படி இருந்தது ஃபர்ஸ்ட், தென் அது கிடைச்ச அந்த வரவேற்பு எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் ஃபஸ்ட்டு கேட்கும்போது அது ஃபுல்லாக பண்ணல, அது வந்து ஒரு ஸ்கெலிட்டனாக தான் பண்ணி அதில் தான் ஷூட் பண்ணோம். பட் ஃபைனலாக அது வந்தப்போ it was like wow, one more, நம்மளுக்கு ரஹ்மான் சாரோட ஒன் மோர் சாங் கிடச்சிருக்கு.
okay.
I think ரவிக்கும் எனக்கும் நம்ம கரியரில் ரொம்ப நல்ல சாங்ஸ் இருந்திருக்கு நம்மள ரெண்டு பேருக்கும், like songs that can be remembered அந்த மாதிரி. ஸோ இது அந்த ஒரு பாட்டாக இருக்கும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you so much for the time அந்த இன்டர்வியூ.
Thank you so much.
முன்னாடிலாம் வந்து ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் வேணாம் அப்படின்னு சொன்னா யாரையோ லவ் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு தாட் வரும். இப்போ அது சுத்தமா மாறி பொண்ணு வந்து பையன் வேணாம்னு சொன்னாலே அப்போ பொண்ணு வந்து வேற ஏதாவது பொண்ணு கூட அஃபெக்ஷன்ல இருக்கும் அப்படின்ற ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
கரெக்டு. நம்மளோட இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் அதிகமாகிக்கிட்டே போச்சுன்னா நம்மளோட பாப்புலேஷன் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். டெக்னாலஜின்னு சொல்கிறீங்க, எனக்கு அது தெரியல. எனக்கு லா படி வந்து அவங்க எப்படி குழந்தை பெற்றுப்பாங்க என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. பட் எப்படி அது சாத்தியம்?
அதாவது ஒரு பையன் பொண்ணு சேர்ந்து இல்லைனாலுமே ஒரு பொண்ணால குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்ற லெவலுக்கு வந்துருச்சு.
குழந்தை பெற்றுக்க முடியும். ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டில் பெற்றுக்கிறாங்க, ஏன் பெற்றுக்கணும்? கல்யாணத்துக்கு வந்து அது என்ன கண்டிஷன் சொல்லுதோ அந்த கண்டிஷனுக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் கடைசியில் வந்து வேண்டான்னு ரிஜெக்ட் பண்ணிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது உங்கள் பொண்ணுக்கு ஏதாவது அஃபேர் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னா, அது பையனாக இருந்துட்டால் பரவாயில்லைங்க, எனக்கு ஒரு டவுட் இருக்குது, வேறு ஏதோ பொண்ணோட தொடர்பு இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படிங்கும்போது தான் அந்த ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு டவுட் வந்து நம்மகிட்ட கொடுக்கும்போது அது கூடவே படித்த ஒரு பொண்ணோட அதுக்கு அஃபேர்.
திமுக சட்டத்துறையின் மூன்றாவது மாநில மாநாடு ஜனவரி 18 காலை 7 மணி முதல். அனைவரும் வருக.
Taste Daily. Taste the Daily.
MR Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.